மாநகராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள 100 அடி கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் கனிமொழி. தூத்துக்குடி மாநகராட்சி வளாகத்தில் புதியதாக தேசிய கொடி ஏற்றுவதற்காக 100 அடி உயரம் உள்ள கொடிக்கம்பம் நிறுவப்பட்டுள்ளது. சில மாதங்களாக தொடர்ந்து நடைபெற்ற பணி தற்போது முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் மாநகராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள 100 அடி கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியை மாநகராட்சி மேயர் ஜெகன் இந்த நிலையில் மாநகராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள 100 அடி கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியை மாநகராட்சி மேயர் ஜெகன் தலைமையில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்த புதியதாக அமைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியின் அளவு 30 அடி நீளமும் 20 அடி அகலமும் கொண்ட 18,000 ரூபாய் மதிப்பு கொண்ட தேசிய கொடியாகும். இந்த தேசிய கொடி மாநகராட்சி வளாகத்தில் 24 மணி நேரமும் பறந்து கொண்டிருக்கும். அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் மின் விளக்குகள் மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை எரிந்து கொண்டிருக்கும். மின்தடை ஏற்படும் பொழுது 100 அடி உயரத்தில் பறக்கும் தேசிய கொடி இருளில் இருக்கக்கூடாது என்பதற்காக பேட்டரி மூலம் தானாகவே எரியக்கூடிய 2 மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த 100 அடி தேசிய கொடி நகரின் மையப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளதால் பல மீட்டர் தூரத்தில் இருந்து இந்த தேசிய கொடியை பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மாநகராட்சி வளாகத்தில் 100 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பத்தில் தேசிய கொடி 24 மணி நேரமும் பறந்து கொண்டிருக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதற்கு பொதுமக்கள் மத்தியில் மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் நன்றி தெரிவித்தனர். மாநகராட்சி வளாகத்தில் 100 அடி கொடிக்கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றிய போது பொதுமக்கள் அதிக அளவில் திரண்டு அந்த நிகழ்வை கண்டுகளித்தனர்.